மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகர் ரோஹண விஜயவீர உள்ளிட்ட சிரேஷ்ட அரசியல் தலைவர்கள் கொலை செய்யப்பட்டு இன்றுடன் 36 வருடங்களாகின்றன. 36வது கார்த்திகை வீரர்கள் நினைவு தினம் கொழும்பு விகாரமாதேவி திறந்தவெளி அரங்கில் இன்று மாலை நடைபெற்றது. மக்கள் விடுதலை முன்னணி தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் கட்சியின் சிரேஷ்ட தலைவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். உயிர் நீத்த கார்த்திகை வீரர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதை அடுத்து நிகழ்வு ஆரம்பமானது.
දිනුමේ බිමේ ඔබ ජීවත් වෙයි හෙටද.
මේ බලය සැබවින්ම මේ රටේ පොදු ජනයා වෙනුවෙන් කියන එක අපි තේරුම් ගත යුතුයි. මේ බලය අත්පත් කර ගැනීමේ
இந்த அதிகாரம் முழுமையாக இந்த நாட்டு மக்களுக்காகவே பயன்படுத்தப்படும் என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அதிகாரத்தை கைப்பற்றிய பாதை மிகவும் இலகுவான பாதையல்ல. அனைத்து சகோதர சகோதரிகளும் இதற்கான முயற்சியில் ஈடுபட்ட போது சித்திரவதை முகாம்களில் கொலை அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இந்த இயக்கத்தை பாதுகாத்தனர். அந்த திடகாத்திரமான முயற்சியே 1994ஆம் ஆண்டு மீண்டும் இந்த கட்சியை கட்டியெழுப்பதற்கான உயிர்ப்பை வழங்கியது என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதற்காக ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் நாம் நன்றி கூறுகின்றோம். நாம் பல துறைகளில் ஸ்திர நிலைமை அடைந்துள்ளோம். சில துறைகளில் அதனை ஏற்படுத்துவதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளோம். பாராளுமன்றத்தின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையினால் ஸ்திர நிலைமை மதிப்பிடப்படுவதில்லை. பொதுமக்கள் எவ்வளவு அரசாங்கத்துடன் இணைந்திருக்கின்றார்களோ அதனை அடிப்படையாக கொண்டே அரசாங்கத்தின் ஸ்திர நிலைமை மதிப்பிடப்படுகின்றது. வாக்களிக்காத மக்கள் கூட எம்மை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வருடத்துக்குள் நாளை என்ன நடக்கும் என்பதனை எதிர்கூறும் அளவுக்கு நாட்டின் பொருளாதாரத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். அடுத்த வருடம் என்ன நடக்கும், அதற்கு அடுத்த வருடம் என்ன இடம்பெறும் என்று பலரும் கேட்கின்றனர். 2028ஆம் ஆண்டு கடனை செலுத்த முடியுமா என்று சிலர் கேட்கின்றனர். ஆம், நாம் 2028ஆம் ஆண்டு கடன்களை திருப்பி செலுத்த முடியும் என்று எதிர்பார்க்கின்றோம். 2028ஆம் ஆண்டு நாம் அதனை செலுத்துவோம். இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக எதிர்பார்த்த வருமானத்தை விட அதிக வருமானத்தை பெற்றுக் கொண்டுள்ளோம். பாலர் பாடசாலை மாணவர்களுக்கு கூட இதனை செய்யலாம் என்று சிலர் கூறுகின்றனர். அதனை வேறு எதற்காகவும் அவர்கள் கூறவில்லை. அவரும் அதற்கு தகுதியானவர் என்றே கூறுகின்றார். அன்று நிதி நிர்வாகம் வெளியிலிருந்தே நிர்வகிக்கப்பட்டது. இன்று நிதிச் சந்தையை அரசாங்கமே நிர்வகிக்கின்றது. நிதிச் சந்தையை இன்று பலமான போட்டிமிகு நிலைமைக்கு நாங்கள் கொண்டு வந்துள்ளோம். இதனை நாம் ஸ்திரப்படுத்தியுள்ளோம். கருப்பு அரசாங்கம் இருக்கின்றது. அது அனைத்து இடங்களிலும் நிரம்பியுள்ளது. அரசாங்கத்தின் மிக முக்கியமான இடங்களில் இந்த கருப்பு ராஜ்யம் இருந்தது. அந்த கருப்பு ராஜ்யத்தை நாம் முடிவுக்கு கொண்டு வருவோம். தாய்நாட்டையும் எமது பிள்ளைகளையும் அவர்களின் எதிர்காலத்தையும் நாம் பாதுகாப்போம்.
கப்பட்டிப்பொலவின் கொள்கையின் அடிப்படையில் செயற்படுவதாக ஒரு குழுவினர் கூறினர். டொன் ஜுவான் தர்மபாலவின் கொள்கையின்படி செயற்படுவதாக மற்றொரு தரப்பினர் கூறினர். தற்போது அந்த இரண்டு அணியினரும் ஒன்றாக செயற்படுகின்றனர். ஒரு பக்கம் அவர்கள் தேசப்பற்றுள்ளவர்கள் என்றும் மற்றையவர்கள் தேச துரோகிகள் என்றும் கூறினர். தற்போது அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்துள்ளனர். ஒரு தரப்பினர் லசந்த கொலை செய்யப்பட்டதாக கூறினர். மற்றையவர்கள் லசந்தவின் நண்பர்கள் என்று கூறினர். தற்போது லசந்த கொலையாளிகளும் லசந்தவின் நண்பர்களும் ஒன்றிணையப் போகின்றனர். இது என்ன அரசியல்? மத்திய வங்கியில் பெரும் கொள்ளை இடம்பெற்றதாக ஒரு தரப்பினர் கூறினர். மற்றைய தரப்பினர் அதற்கு எதிராக பேசினர். தற்போது இருவரும் ஒன்றிணைந்துள்ளனர். வரலாற்றில் நாம் தவறிழைத்து விட்டோம் என்று கூறுவதை கண்டேன். நீங்கள் எம்மை திருடர்கள் என்று கூறினீர்கள், நாங்கள் உங்களை திருடர்கள் என்று கூறினோம். அதனாலே இந்த நிலைமை ஏற்பட்டதாக அவர்கள் கூறுகின்றனர். அதன் காரணமாகவே நாங்கள் எதுவும் கூறாமல் இருப்போம் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். இதன் காரணமாகவே ஜனாதிபதிகள் முன்னாள் ஜனாதிபதிகள் ஆகினர், அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்களாகினர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாகினர். இது மட்டுமா இவர்களிடம் இருக்கின்ற ஒற்றுமை? ஒன்றாக திருடியவர்கள் ஒன்றிணைந்துள்ளனர், ஒன்றாக குற்றமளித்தவர்கள் ஒன்றிணைந்துள்ளனர். இலங்கை வரலாற்றில் முற்போக்கு சிந்தனையோடு மக்களுக்காக முன்னோக்கி பயணிக்கும் ஒரு அரசாங்கம் தற்போது உருவாகியுள்ளது. அந்த அரசாங்கம் இந்த அனைத்து குற்றங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. தற்போது பேதங்களின்றி இரண்டு தரப்பை சேர்ந்தவர்களும் சிறையில் உள்ளனர். பேதமின்றி இரண்டு தரப்பினருக்கும் வழக்குகள் உள்ளன. அவர்களுக்கு மக்கள் பிரச்சனையே முக்கியமல்ல, அவர்களின் பிரச்சனையே முக்கியமாக இருந்தது. தற்போது என்ன நடந்துள்ளது? அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளுக்காக அவர்கள் தற்போது ஒன்றிணைந்துள்ளனர். அவற்றை நாம் கருத்தில் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களுக்கு இந்த ஒன்றிணைவு மூலம் அவர்கள் மாத்திரம் திருப்தி அடையலாம். இந்த அரசாங்கத்தை அவர்களால் வீழ்த்த முடியுமா? அவர்களின் முழு அரசியலும் வாய்ஸ் கட் அரசியலாக மாறியுள்ளது. ஒருவர் வீட்டில் ஊடக சந்திப்பை நடாத்துவார், மற்றையவர் மரம் ஒன்றுக்கு அருகில் ஊடக சந்திப்பை நடாத்துவார், மற்றையவர் அலுவலகத்தில் ஊடக சந்திப்பை நடாத்துவார், மற்றையவர் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு முன்பாக ஊடக சந்திப்பை நடாத்துவார், மற்றையவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு முன்பாக ஊடக சந்திப்பை நடாத்துவார். முழுமையாக அவர்களிடம் வாய்ஸ் கட் அரசியலே காணப்படுகின்றது. எனினும் நாங்கள் மக்களின் முன்னேற்றம் நோக்கி கவனம் செலுத்தி அந்த பயணத்தை முன்னெடுக்கின்றோம்.
හිරේ ඉන්න කෙනෙක් බලලා එන ගමන් ප්‍රෙස් එකක් තියෙනවා. මුළුමනින්ම තියෙන වොයිස් කට් දේශපාලනය. අපේ මහජන බලය අපි ගොඩනගනවා. මේ ප්‍රතිගාමීත්වයට එරෙහිව මහජනයාගේ දියුණුතම පෙළ ගැස්ම අපි ගොඩනගනවා.